வணக்கம், இது கேடெக் சோலார். விருதுநகர் மாவட்டத்தில் இபி வசதி கிடைக்கப்பெறாத ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு முழுக்க முழுக்க சோலார்லேயே இயங்கக்கூடிய சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, அதற்கு அருகாமையில் உள்ள மாரநேரிங்கிற கிராமத்தில் தான் எங்களுடைய அந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்துலேயே GSHR அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே வாரி பிராண்டோட 405 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ரெண்டு பேனலும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க இன்வெர்ட்ரு, பேட்ரி ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் பேட்ரி அண்ட் இன்வெர்ட்டருக்கு 2 வருஷம் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் செட்டப்புக்கு தேவையான லைட்டு மற்றும் ஃபேனு, அதுபோக மொபைல் ஏதோ சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜிங் பாயிண்ட், இதெல்லாம் தான் கஸ்டமர் தேவையாக இருந்தது. பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக பேட்டரிக்கு அனுப்பிடுறோம். திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப நம்ம பேட்டரியிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு 1 kVA 24 volt MPPT இன்வெர்ட்டரும் 150 AH battery ரெண்டும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதே போல் இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கும் இதே போல் சோலார் மூலமாக ஆஃப் கிரிட் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.